ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுனாமி நகர் மீனவன். என்னடா கையில் பிடிச்சி வரான்னு சொல்லி பாக்கிங்க, விளக்குன்னு நினைப்பீங்க, விளக்கு கிடையாது. இதுதான் கேஸ் அடுப்பு. கேஸ் அடுப்புலேயே சின்னது. இது பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்காண்டி தான் வாங்கியிருக்கோம். பாருங்கள், நம்ம ஒரு வீடியோ போட போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கனவா சுக்கா தான் நம்ம வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கணும்னு பார்ப்போம். இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா, இந்த அடுப்பு வாங்குறதுக்கு பட்ட பாடு பெரும்பாடுங்க. நானும் எங்கள் ஓனர் தான் கடை கடையாக அலைஞ்சு திரிஞ்சு கடைசியாக ஒரு கடையில் இருந்துச்சு, அங்கே போய் வாங்கியாச்சு. இது பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு எதுக்காண்டி வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்காண்டி தான், வீடியோ போடுறதுக்காண்டி தான், நீங்கள் பார்க்குறக்காண்டி தான் வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வாங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்ட ஆயிட்டு. என் கட்டலுக்கு அடியிலேயே தான் இருந்துச்சு, இன்ன வரைக்கும் எடுக்கவே இல்லை. பாருங்கள், தூசியாக அப்படியே அடைஞ்சு போய் இருக்குன்னு பாருங்கள், எப்படி தூசியாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி தான் எடுக்க சூழ்நிலை வந்திருக்கு, அதனால் எடுத்தாச்சு. இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா நான் வாங்கின ரேட்டு பார்த்தீங்கன்னா 1500 வந்துச்சு. இதுலேயே ரேட்டு கூடதும் இருக்குது. ஆனால் ஸ்டார்டிங் ப்ரைஸ் 1500 ரூவா அந்த ரேட்டு வந்துச்சு. பாருங்கள் அடுப்பு எப்படி எப்படி இருக்குன்னு. வாங்கி இன்றைக்கி தான் யூஸ் பண்ண போகிறோம். என்னது நம்ம சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கனவா தான். பாருங்கள் கனவா. இந்த கனவா பேர் பார்த்தீங்கன்னா ஊசி கனவான்னு சொல்லுவோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி சமைக்கணும்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வெட்ட போகிறோம். வெங்காயம் அப்புறம் தக்காளி. ஏன்னா இது சின்ன கனவா தான், அதனால் கொஞ்சம் தானே, அதுக்காண்டி ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியே போதும், போதுமானது. வீட்டு பார்த்தது கிடையாதுங்க, உங்களுக்காண்டி தான் வீடியோ போடுறதுக்காண்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கனவா தான் நம்ம கழுவிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம 2-3 நேரம் கிட்ட கழுவணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மேலே உள்ள அந்த இது அசடு இது இருக்கும், அதுக்காண்டி நம்ம கழுவிடணும். கழுவி நம்ம இன்னொரு கோப்பையில் மாற்றிக்கிறோம். இந்த தண்ணி தேவைப்படும், பூரா கடாசி வழியாக. இப்போ பார்த்தீங்கன்னா கனவா வதக்கிறதுக்கான எல்லா பொருளுமே எல்லாம் மாடிக்கு செட் பண்ணியாச்சு, எடுத்து கொண்டு வந்தாச்சு. இப்போ முத வேலையாக அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். எல்லோரும் சாமி வேண்டிக்கங்க. பார்த்தீங்கன்னா ஆன் பண்ண உடனே இந்த சவுண்டு கேட்கு பாருங்கள், உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல. அடுப்பை ஆன் பண்ணியாச்சு பாருங்கள், நல்லா எரியுது. இப்போ நம்ம அடுப்பில் கடாயை வைத்து விடுவோம்.
வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் நல்லா கொதிச்சு வரும்போது தக்காளி வெங்காயத்தை போட்ட வேண்டியதான். இப்போ நம்ம தக்காளி வெங்காயத்தை போட போகிறோம். பார்த்துங்க தான். ஆயுதம் கரண்டி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சமையல் பண்ணுறேன், எப்படி வருதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம அடுத்ததாக என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லேசாக கருகிருச்சு, கொஞ்சம் சட்டி கருகிருச்சு. ரொம்ப நம்ம நெருப்பு அதிகமாக வைத்து விட்டோம். நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மல்லியில் போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கனவாவை போட போகிறோம். சட்டியும் கருகிட்டு இருக்கு. கனவா அள்ளி போட்டுருவோம். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கிறோம். அவ்வளோதாங்க. நம்ம அது பாட்டில் வெந்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. போட்டா பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வருது பாருங்க. பாருங்க, நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. தண்ணிலாம் வற்றணும். வற்றினா தான் நமக்கு நல்லா. அதுக்கப்புறம் சிக்கன் பொடியெல்லாம் நம்ம போட வேண்டியது இருக்குது. இது நல்லா தண்ணி வற்றினதுக்கப்புறம் தான் போடணும். எங்களுக்கு தெரிஞ்ச முறையில் சமைச்சிக்கிட்டு இருக்கோம். எதுவும் குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லு. கனவா நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. நல்லா வாசமாக இருக்குது. பக்கத்தில் கம கமன்னு இருக்குது வாசனை, மூக்கை தொலைக்குது. எப்படா வேகுன்னு இருக்குது சாப்பிட்றதுக்கு. கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுமா, இல்லாட்டா கறி பிடிச்சிருமா, பெரிய ஆட்கள் சொல்லியிருக்காங்க.
ஆல்ரெடி கறி பிடிச்சிட்டுங்க, சைட்லாம் லேஸ் லேசாக பிடிச்சிருச்சு. இன்னும் பிடிக்காம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறணும். இவ்வளோ நாள் ஏன் வீடியோ போடலன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை பிஸி, அதனால் வீடியோ போட முடியல. இப்போ தான் வீடியோ எடுக்க கொஞ்சம் டைம் கிடச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் வற்றிட்டு நம்ம எவ்வளோக்கான தண்ணி ஊற்றணும். வற்றிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கறி மசாலா பொடி போட போகிறோம். ஃபுல்லாக போட்டுற வேண்டியதான் அப்படியே ஒரு பொடி. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பொடி, கோழி பொரிக்கிற சிக்கன் பொடியை நம்ம இப்போ கனவா பொரிக்க போகிறோம். ரொம்ப போட்டிங்கன்னா அவ்வளோதான், பின்னாடி ப்ராப்ளம் ஆயிரும். போதும், இது தேவையான அளவு தான் போடணும். நான் பொறுப்பு கிடையாது ரொம்ப போட்டிங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா சீரக பொடி கொஞ்சம் போட போகிறோம். அப்புறம் மிளகு பொடி. கறி பிடிச்சிட்டுங்க. ஒரு சைடு வந்துக்கிட்டு வருது, ஒரு சைடு அடி பிடிச்சிக்கிட்டு வருது. நல்லா வாசனை கம கமன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. வீடியோ யாரும் பார்த்துட்டீங்கன்னா சீக்கிரம் வந்துடுங்க நம்ம வீட்டுக்கு சாப்பிட. பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் வெந்துருச்சு, அவ்வளோதான் முடிச்சாச்சு. ஒரு சைடு தீஞ்சிருச்சு, அமர்த்திடுவோம் முடிய. இப்போ பார்த்தீங்கன்னா கனவா நல்லா வெந்துட்டுங்க. பாருங்க எப்படி இருக்குண்டு, வாசனை கம கமன்னு இருக்குங்க. நம்ம வீடியோ யார் நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம வீட்டுக்கு வாங்க, கனவா சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா சைட்லேயும் பார்த்தீங்கன்னா கனவா ஒரு சைடு வந்த சந்தோஷம் வேறு. சட்டியை பாருங்க, இங்கே பாருங்க, இங்கிட்டும் எங்கிட்டும் கருப்பாக கணக்கரைன்னு ஆயிடுச்சு. இதை நம்ம தான் தேய்க்கணும், இல்லாட்டா வீட்டில் திட்டு விழும். இப்போ நம்ம ஒரு சோத்தை போட்டு இப்போ கனவா ஒரு போடு போட்டுற வேண்டியதான். வாங்க சாப்பிடுவோம். மாடியில் தானே சமைச்சிட்டு இருந்தோம், கீழே போய் சாப்பாடு போட்டு வந்தாச்சு. இப்போ கனவா நம்ம எடுத்துக்கிடுவோம்.
பாருங்க, ஒரு இது கனவா, ஒரு இது சாப்பாடு ஆச்சு. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வேறு லெவலு. உங்களுக்கு இந்த மாதிரி கனவா கிடச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ சில பல குறைகள் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. பாய்.